வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு குடும்பத்துல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க பேர் தான் அபிநயா. இவங்களுடைய கணவர் வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகுது. ஒரே ஒரு ஆண் குழந்தை இருக்கிறாங்க. கணவர் வந்து எந்த நேரமுமே ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஓவர் டைம் நிறைய பணம் வரும், நிறைய இன்கிரிமெண்ட் கிடைக்கும், ஆபீஸ்லயும் நல்ல பேர் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்கு கூட வராம ரொம்ப கடுமையா வந்து உழைச்சுக்கிட்டு இருப்பாங்க. மனைவியும் சரி, கணவர் வந்து நம்மளுக்காகத்தான் உழைக்கிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணி கணவன் மேல முழுக்க முழுக்க பாசமா இருப்பாங்க. வீட்டுல ஃப்ரீயா இருக்கும் போதும் பிள்ளைங்களை பாத்துக்கிறது, அதுக்கப்புறமா கணவருக்கு தேவையான பிடிச்ச சாப்பாட்டை சமைக்கிறது, இப்படியே பார்த்தோன்னா மனைவி பார்த்தோன்னா அபிநயாவும் அப்படியே இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் போதுதான் கணவருடைய சொந்த தம்பி அப்படின்னு சொல்ல முடியாது, சொந்தக்கார தம்பி, உறவு முறையில சொந்தக்கார தம்பி பாத்தீங்கன்னா அருண் அப்படிங்கிறவங்க கணவருக்கு போன் பண்றாங்க. எனக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலை வேணும், உங்களால ரெடி பண்ண தர முடியுமா அப்படின்னு அருண் வந்து கணவர்கிட்ட கேக்குறாங்க. கணவரும் சரி, தாராளமா நீ உடனே பாத்தீங்கன்னா நம்ம ஊருக்கு வந்துரு, இந்த இடத்துக்கு வந்துரு, நீ வந்து இப்போதைக்கு வீட்டிலே இரு, ஒரு வாரம் 10 நாள் இருந்துகிட்டு இங்க இருக்கிற பெங்களூரை நல்லா வந்து பார்த்தோன்னா சுத்தி பாரு, அண்ணி வீட்டுல இருப்பா, உனக்கு நீட்டா வந்து சமைச்சு போடுவா அப்படின்னு கணவர் பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அருணும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போதைக்கு வீட்டுல இருக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம அபிநயாவும் சரி அருண், இவங்க 2 பேரும் தான் பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. பிள்ளைய வந்து பாத்தீங்கன்னா பகல்ல பாத்துக்கிட்டு முக்கியமா பகல் நேரத்துல தூங்குறது, நைட் நேரத்துல விளையாடுறது, இதே மாதிரி போய்கிட்டு இருக்கு. நம்ம அபிநயாவுக்கு அருணை ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. அருணுடைய பேச்சு, நடவடிக்கை, அந்த சுறுசுறுப்பு எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. நம்ம அருணுக்கு சரி அண்ணிய வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. இதனால 2 பேரும் பேசுறாங்க, பழகுறாங்க, நட்பு ரீதியா பழகுறாங்க, வெளியிடங்களுக்கு நிறைய பக்கம் போறாங்க. இதனால இவங்க 2 பேத்துக்குள்ளார நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்ல முடியும். கணவர் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த அடிக்கடி பாத்தீங்கன்னா நம்ம அபிநயா அருண் கிட்ட சொல்லுவாங்க. அருணும் சரி, அண்ணி நான் வந்து இந்த கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா உங்களைய மாதிரி ஒரு அழகான முக லட்சணமான ஒரு பொண்ணை தான் நான் திருமணம் பண்ணிக்கணும். நீங்க எவ்வளவு கியூட்டா இருக்கிறீங்க, அண்ணன் மேல பாசம் வச்சிருக்கிறீங்க, ஆனா அண்ணன் தான் புரிஞ்சுக்காம வேலை வேலைன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. முக்கியமா வீட்டு கூட வராம ஓவர் டைம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணனும் உங்க மேல பாசம் வச்சிருக்காங்கன்னு கூட சொல்ல முடியும். ஏன்னா நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தானே அவங்க கஷ்டப்படுறாங்க. ஆனா உங்க மேல கொஞ்சம் பாசம் இருந்துச்சுன்னா நைட் நேரம் மட்டும் வந்துட்டு போலாம்ல அப்படின்னு ஒரு மாதிரி பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாம் அண்ணி வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாலும் கூட அப்பப்பைக்கு பாத்தீங்கன்னா ஏதோ பேசிட்டு போறான் சின்ன பையன் தானே அப்படிங்கிற மாதிரி அப்படியே விட்டுடுறாங்க. அன்னைக்குன்னு பார்த்து நைட் நேரம் அண்ணனும் அண்ணியும் இருக்கிற ரூம்ல ஏதோ பாத்தீங்கன்னா முனகல் சத்தம் பார்த்தோன்னா கேட்க வந்து ஆரம்பிக்குது. இதே மாதிரி என்னைய கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க, நீங்க வேலை வேலைன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கொஞ்சம் பேச வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. இது எல்லாத்தையும் சைட்ல நின்று நம்ம அருண் வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்திருக்கான். அடுத்த நாள் காலையில எழுந்திருச்சோன்னு வழக்கம் போல பாத்தீங்கன்னா அருணுகிட்ட சொல்லிட்டு, அருண் உனக்கு வேலை ரெடி ஆயிடுச்சு, கூடிய சீக்கிரத்துல இன்னும் ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாள்ல நீ வேலைக்கு போற மாதிரி இருக்கும், அதனால நீ வந்து வீட்டுல ரெஸ்ட் எடுத்துக்க, உனக்கு தேவையானதெல்லாம் அன்னைக்கு கூடயே போயிட்டு பார்த்தனா உனக்கு ட்ரெஸ் என்ன வேணுமோ வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு பார்த்தோன்னா சொல்லி செலவுக்கு பணமும் கொடுக்குறாங்க. ஆனா அருண் அதையெல்லாம் பார்த்தோன்னா மனசுல வச்சுக்காம அண்ணன் போனதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம அண்ணி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும் போதே அண்ணன் தான் உங்களை சரியா கண்டுக்கிறது இல்ல, நானாவது நான் கண்டுக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால அண்ணி கொஞ்சம் ஆத்திரப்பட்டுட்டாங்க அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்ல முடியும். உங்க அண்ணன் வந்து உன்னைய கூட பிறந்த தம்பி மாதிரி பாக்குறாங்க, நானும் உன்னைய கூட பிறந்த தம்பி மாதிரி தான் பழகி வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். நான் உன் கூட நெருக்கமா பழகுனது காரணமே என் கணவர் என்னை சரியா பாத்துக்கல அப்படிங்கறதுனால கிடையாது. உண்மையிலுமே நான் உன்னைய தம்பி மாதிரி நினைச்சுதான் பழகினேன். ஆனா நீ என் மேலேயே பார்த்தனா கை வைக்க பாத்துட்டல, நான் இதை மட்டும் உங்க அண்ணன் கிட்ட சொன்னா உன் நிலைமை என்ன ஆகுறது அப்படின்ட்டு சொல்லி புலம்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம அருணும் சரி அப்படியெல்லாம் இல்ல அண்ணி, நான் சும்மா விளையாட்டா தான் கேட்டு பார்த்தேன், நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கறதுனால, மத்தபடி நான் ஒண்ணும் தப்பான ஆளு கிடையாது அப்படின்னு அவங்க கையை பிடிச்சு பார்த்தேன்னா அழைச்சிட்டு போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த பேச்சை அப்படியே விட்டுடுறாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி அடுத்த ஒரு ரெண்டு நாள்ல பார்த்தோன்னா வேலை கிடைச்சிருது. இதனால அடிக்கடி பாத்தீங்கன்னா அங்கே வேலை நேரத்திலே பார்த்தோன்னா அங்கே தங்கி வேலை செய்யக்கூடிய நிலைமை வருது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அங்கே பக்கத்துல ஒரு ரூம் எடுத்து தங்கி வேலை பார்த்துக்கிட்டு அப்பப்பைக்கு பாத்தீங்கன்னா அண்ணிய வந்து பார்த்துட்டு போகிற வேலையும் பார்த்தோன்னா பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ஓரளவு ஒரு வழியா நல்லா சம்பாரிச்சு அடுத்த கட்டத்துக்கு போனதுனால ஆபீஸ்லயே பாத்தீங்கன்னா தன்னை விட 2 வயசு மூத்த ஒரு பொண்ணு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அறிமுகமாக கிடைக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட அண்ணி மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து மெச்சூரிட்டியான ரொம்ப சகஜமான நல்லா பேசி பழகுற பொண்ணு அப்படின்னு கூட சொல்ல முடியும். அந்த பொண்ணு கிட்ட பேசி பழகி தன்னுடைய காதலை சொல்லி நம்ம அந்த காதலை பாத்தீங்கன்னா அன்னிக்கிட்ட பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேச அண்ணனும் அண்ணியும் சரி அதே ஊர்ல பாத்தீங்கன்னா நல்லபடியா பாத்தீங்கன்னா ஒரு கோவில்ல வச்சு திருமணம் பண்ணிக்க வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. என்னதான் அண்ணன் என்னதான் பாத்தீங்கன்னா அண்ணி கூட கொஞ்சம் பேசி பழகினாலும் இதுக்கப்புறமா தனக்கு வரக்கூடிய மனைவி கிட்ட நாம வந்து உண்மையா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி முழுக்க முழுக்க தன்னுடைய மனைவி கிட்ட பாசத்தை பக்கம் காட்ட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் லீவு கிடைக்க போற நேரத்துலலாம் அன்னிக்கிட்ட வந்து பேசி பழகக்கூடிய நிலைமையை பார்த்தீங்கன்னா நம்ம அருணே பார்த்தீங்கன்னா உருவாக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.